அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு அட்டகாசமான பிரியாணி பார்க்கலாம். பிரியாணி பாட்டில் நான் ஒரு அரை கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நெய் விட்டுட்டு பட்டை கிராம்பு ஏலக்காவையும் சேர்த்துருக்கேன். நான் வந்து ஒரு பிளேட் அளவுக்கு வெங்காயத்தை கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா பழுத்த பச்சை மிளகாவை ஒரு அஞ்சு ஆறு சேர்த்துருக்கேன். அது கூடவே தக்காளியும் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு கட் பண்ணி வச்சுருந்த கோழியும் அது கூடவே சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருந்த பிரியாணி மசாலாவை கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா பிரண்டு வந்துருச்சு. ஒரு கப் அளவு தயிர் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக புதினா சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் பக்கத்துலேயே இந்த பிரியாணி அரிசிக்குள்ளே தண்ணியை அளந்து கொதிக்க வச்சுருக்கேன். சீக்கிரமாக வேலை முடியுங்கிறதுக்காக இந்த மெத்தடை யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து தண்ணி கொதி வந்துருச்சு. அதையும் அது இது கூடவே சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ உடனே கொதியும் வந்துருச்சு தண்ணி. அரிசியும் சேர்த்துடலாம். அரிசியும் சேர்த்துட்டு இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம தம்மில் போட்டால் நம்மளுக்கு பிரியாணி ரெடி ஆயிரும். அடுத்ததாக நம்ம இப்போது தால்ச்சா போடணும், கிரேவி வைக்கணும், வெங்காய சட்னி செய்யணும். அவ்வளோதான், நம்மளோட பிரியாணி இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தம்மில் போட்டதுக்கப்புறமா மல்லி புதினா சேர்த்துட்டு கொஞ்சமாக நெய் சேர்த்து பத்து நிமிஷம் மூடி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இன்ஷால்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.